Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப ஆர்வமுடன் எதிர்பார்த்த ஸ்ரீ லட்சுமி அம்மன் கோவில் தீமிதி திருவிழா தான் பார்க்க போறோம். இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ஸோ கிராம தேவதை, அந்த அம்மனுடைய தீமிதி திருவிழா தான் பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபுல் வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கோம். வாங்க சேனலுக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மதியானம் பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஷ்மி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். ஒரு 2 o'clock பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னென்னா நம்ம வந்து தீ மிதிக்கிறதுக்கான அந்த இடத்துக்கு வந்து அளவு எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீ மிதிப்பாங்க பக்தர்கள்லாம். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது மொத்தமும் பார்த்திங்கன்னா பக்தர்கள் மட்டும்தான் ரெடி பண்ணுவாங்க, வேறு யாருமே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சுவாமியை வந்து வர்ணித்து அதுக்கப்புறம் தான் வந்து வெளியில் வருவாங்க. அங்கேருந்து சுவாமியை வர்ணித்து கற்பூரம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வைப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வர்ணிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வந்து சின்ன ஹோமம் பண்ணி அந்த ஹோமத்தோடைய இதுவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தீமிதிக்கான ஒரு ஐதீகம் அந்த இது பண்ணுவாங்க. அந்த இதை தான் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வைப்பாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தீமிதிக்கிற இடத்த பாருங்கள். வரலாம். வர்ணிக்கிறதுனா என்னென்ன அப்படி இல்லை, அதாவது பதி விளக்கு, அது அங்கே வந்து பெரிய விளக்கு வச்சுருப்பாங்க. அந்த விளக்கில் வந்து அம்பாள் கிட்ட வந்து உத்தரவு கேட்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் தீ மிதிக்கிறோம், இது மாதிரிலாம் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இடைஞ்சல் இல்லாமல் நடக்கணும், இந்த இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ அதுதான். அது முடிச்சதுக்கப்புறம் தான் அம்மன் உத்தரவு கொடுத்ததுக்கப்புறம் இதை ரெடி பண்ணி கோவிலை சுற்றி எடுத்துகிட்டு வந்து இங்கே வைப்பாங்க. இப்போ அந்த வைக்கிற நிகழ்ச்சி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இவங்க எல்லாம் குமார மக்கள் சொல்லுவாங்க, இந்த காப்பு கட்டியிருக்கவங்கலாம். இவங்க எல்லாமே சேர்ந்து இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து 7 எல்லையை போய் மிதிச்சிட்டு வரணும். அதுக்கு போவாங்க. இப்போ பாருங்கள், வச்சுட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காப்பு கட்டினவங்கலாம் கிளம்பிடுவாங்க. அப்படியே ஒரு 7 எல்லை இருக்குது நமக்கு. அந்த 7 எல்லைக்கும் வந்து இவங்க போயிட்டு வரணும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தீமிதி திருவிழாவே வந்து நடத்துவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூலம் கிளம்புவாங்க. அந்த சூலத்துக்கு பின்னாடியே வந்து எல்லாரும் போவாங்க. அதுதான் இங்கே ரொம்ப ஐதீகம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்பிடுவாங்க. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த தீமிதி திருவிழாக்கான ஏற்பாடு அந்த கட்டைகள்லாம் எல்லாமே வச்சுட்ருக்காங்க. இப்போ உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா சூலம் வந்துடுவாங்க. சூலம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பிடுவாங்க. எல்லாரும் கிளம்பி ஒரு 6 மணிக்கு வந்து நம்ம செங்குன்றம் ஏரிக்கரைக்கு வந்துடுவாங்க. அங்கேருந்து எல்லாரும் ரெடியாகி சுவாமி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கு வருவாங்க. வந்து தீமிதி திருவிழா வந்து ஆரம்பமாகும். அதோடைய வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம லக்ஷ்மி அம்மன் கோவிலேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு எங்கே வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்குன்றம் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்துட்டு அங்கே வந்து சுவாமிக்கு கற்பூரம்லாம் காட்டிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்புவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வந்துட்டாங்க. இப்போ அங்கேருந்து அப்படியே கிளம்புவாங்க. ஒவ்வொரு இடமா போயிட்டு மொத்தம் 7 எல்லையை மிரிச்சிட்டு வருவாங்க.
ஆ ஸ்ரீஸ் விலாக்.
பாதி பேர் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி நின்றுட்டாங்க. பின்னாடி வந்து சூலம் வருதுன்னு சொல்லிட்டு சூலம் வந்ததுக்கப்புறம் அப்படியே கிளம்புறாங்க பாருங்கள். பின்னாடி அந்த மேலே தாளத்தோடு வராங்க பாருங்கள். எதிர்க்க அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அன்பண்ண ஆஃபீஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா பாயசம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கொடுத்தாங்க. இப்போ வந்து இவங்க குமார மக்களுக்கெல்லாம் வந்து பாயசம் கொடுத்தாங்க. நம்ம அங்கேயும் ஒரு வீடியோ போய் எடுத்துகிட்டு அப்படியே வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அன்பண்ண ஆஃபீஸ் கிட்ட தான் இருக்கோம். அங்கே பாருங்கள், நம்ம பாயசம் கொடுக்குறத எடுத்துகிட்டு இருந்தோம். அன்பண்ணனுக்கே தெரியாது நான் போய் எடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பாயசம் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வீடியோவாக வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீ மிதிக்கிறது வந்து பார்ட் 2 வீடியோவாக போட்டிருக்கோம். ஏன்னா வந்து கொஞ்சம் பெரிய வீடியோ இது.
நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோஸ் வேணும்னா, உங்க ஊர்ல ஏதாச்சும் ஃபெஸ்டிவல்ஸ், திருவிழாஸ் இல்ல ஷாப் ரிவ்யூஸ் இந்த மாதிரி வேணும்னாலும் சொல்லுங்க, நம்ம வீடியோ எடுத்து போடலாம். இல்ல குக்கிங்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிபிஸ் ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நம்ம குக்கீஸ் ரெசிபிஸ் செஞ்சு வீடியோ போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.